ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தினாலே ஆத்துமாவை ரட்சிக்க வந்த ராஜாதி ராஜா ஊழியத்தினுடைய சார்பில், ஃப்ரை ஃபேக்டரி சார்பில், psalm TV சார்பில் உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த ஊழியத்திலே முதல் ஆண்டு தொடங்கி இன்னைக்கு இருபத்தி ரெண்டாவது ஆண்டு வரையிலும் திரும்பி பார்க்கும்போது இந்த இருபத்தி ரெண்டு ஆண்டு காலமாய் அநேக உபத்திரவங்கள், அநேக நெருக்கடிகள், ஆனால் எல்லாவற்றிலும் எங்கள் கூடவே இருந்து இந்த ஊழியத்துக்கு நீங்கள் உதவியாக இருந்தீங்க. நீங்கள் உங்கள் குடும்பம் இந்த ஊழியத்தில் எங்களோடு கரங்கோத்து பரலோக ராஜ்யத்தினுடைய வேலைக்கு எங்களுக்கு உதவியாக இருந்த உங்களுக்கு அனைவருக்கும் எங்கள் குடும்பத்தின் சார்பில், ஊழியத்தின் சார்பில் நன்றி சொல்லுகிறோம். தேவனுடைய பிள்ளைகளே, என்னை அன்பாய் நேசிக்கிறவர்களே, வருகிற மாதம் மார்ச் ஒன்பதாவது நாள் இருபத்தி ரெண்டாவது ஆண்டு நிறைவு விழாவுக்கு உங்களை அனைவரும் நாங்கள் அன்புடன் அழைக்கிறோம். ஏனென்றால் இந்த ஊழியத்துக்கு நீங்கள் ஏதோ ஒரு வகையில் எங்களோடு தோள் கொடுத்தீங்க, எங்களோடு கரங்கோத்து நின்னீங்க. ஆத்துமாவை ஆதாயம் பண்ண பரலோக ராஜ்யத்தின் வேலை செய்ய எங்களுக்கு உதவியாக இருந்த உங்களை நாங்கள் அன்புடன் அழைக்கிறோம். வாருங்கள், நாம் அந்த நாளிலே கூடி தேவனை மகிமைப்படுத்துவோம். அதனால் இதை தெரியாதவர்களுக்கும், இதை ஒருவேளை யாருக்காவது அறியாமல் இருந்த அவர்களுக்கு நீங்கள் அறிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதனால் நீங்கள் அனைவரும் தவறாமல் நிச்சயமாக வருவீங்க நான் விசுவாசிக்கிறேன். வந்து நம்ம அனைவரும் சேர்ந்து தேவனுக்கு நன்றி சொல்லுவோம். தேவன் நாம மகிமைப்படட்டும். உங்கள் அனைவரும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.